வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் ஐயப்பன் சீசன் தான் அப்படின்னு சொல்லுவார். என் பாட்டில் கூட இருக்குது, வருடம் முழுதும் நிரந்தரமான லௌகீகம், வருடம் முழுதும் நிரந்தரமான லௌகீகம், கார்த்திகை மாதம் தற்காலிகமாய் சந்நியாசம். லௌகீகத்தில் தற்காலிகமாய், டெம்பரரி தான். பேக்கெட்டில் எவ்வளோ ரூபா இருந்தாலும் நீ மாலுக்கு போனால் அந்த பத்தாயிரம் ரூபா காலி இல்லையா? லௌகீகத்தில் தற்காலிகமாய் பல பல சுகம் உண்டு, ஆனால் சந்நியாசத்தில் தானே பூரண சந்தோஷம் உண்டு, சந்நியாசத்தில் தானே பூரண நிம்மதியும் உண்டு. குருவே குருவின் குருவே சரணம் ஐயப்பா, வருவேன் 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 சபரி மெய்யப்பா. அந்த பாட்டில் இன்னொரு வரி வரும், சொந்தம் பந்தம் சூழ்ந்த வாழ்க்கையில் ஐயப்பா, சொந்தம் பந்தம் சூழ்ந்த வாழ்க்கையில் ஐயப்பா, நான் நாடகமாடி வாழ்ந்து வருகிறேன் ஐயப்பா, இந்த நாடக வாழ்க்கை சலித்தால் சபரி வருவேனே, என் அரிதாரத்தை ஹரிகரன் மைந்தா கலைப்பேனே அழிப்பேனே. நம்மளோட இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டின்னு இருக்குல்ல, எல்லாருக்குமே ஒன்று உண்டு. நான் சூப்பர்ரா, நான் பெரிய ஆள்றா, இது எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருக்கிறது. இது செலிப்ரிட்டியாக இருந்தாலும் சரி, சாதாரண ம மனுஷனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒரு திமிரு இருக்கும். இந்த திமிரெல்லாம் அடங்குற இடம் சபரிமலை தான். உண்மையா? என் அரிதாரத்தை, என்னோட மேக்கப்பை ஹரிஹரன் மைந்தா அழிப்பேனே, நான் பிழைப்பேனே, குருவே குருவின் குருவே சரணம். இதுதாங்க உண்மை. நம்ம ஆணவத்தை தூக்கி போடுற இடம் சபரிமலை.